மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டில் வேதாரண்யம் பகுதியில் ஏற்கனவே உள்ள ஆய்வு மாளிகை ரெண்டு அறையுடன் பயன்பாட்டில் உள்ளது. புதிதாக ஆய்வு மாளிகை வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப முன்னுரிமை அடிப்படையில் அது பரிசீலனை செய்யப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அவர் கூறுவது உண்மைதான். இந்த புயலுக்கு முன்னால் அந்த பகுதி மிகவும் பாதிக்கப்பட்டு இருப்பதும் உண்மைதான். ஏன்னா ஒரு மாத காலத்திற்கு முன்னால் நானே வேதாரண்யத்திற்கு மருத்துவமனை கட்டுவதை ஆய்வு செய்வதற்காக போயிருந்த நேரத்தில் அதையும் நான் பார்த்தேன். அதனால் தான் சொன்னேன், இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப அதுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே அந்த பணிகளை முதலமைச்சரிடம் கலந்து பேசி இந்த ஆண்டு அது பரிசீலிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற அந்த கேள்வியே நான் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அலுவலர்களை அழைத்து பேசி அதற்கு இந்த ஆண்டே முன்னுரிமை கொடுக்க முடியுமா என்பதை ஆய்வு செய்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முகையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தூத்துக்குடியில் தூத்துக்குடியில் விமான நிலையம் ஏர்போர்ட் அமைந்துள்ளது. இந்த விமான நிலையத்திற்கு வந்து செல்லும் ஆட்சியாளர்கள், உயர் அதிகாரிகள் மற்றும் அரசு விருந்தினர்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளதால் இவர்கள் ஓய்வு எடுத்துச் செல்ல தூத்துக்குடி அரசு விருந்தினர் மாளிகை ஐந்து அறைகள் மட்டுமே உள்ளதால் போதுமான வசதிகள் இல்லாத காரணத்தால் பதினாறு அறைகள் கொண்ட அரசினர் விருந்தினர் மாளிகை கட்டிடம் அமைத்திடவும் மற்றும் ஒட்டப்பிடாரத்தில் ஆய்வு மாளிகை கட்டிடம் அமைத்திடவும் அரசு ஆவண செய்யுமா என்பதை பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நேற்றைய முந்தைய தினம்தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு ஒரு கடிதத்தை கொடுத்தார்கள். அவர் அந்த சொல்லுகிற இடத்துல அது ஒரு ஆய்வு மாலை கட்ட வேண்டியது ஒரு அவசியம் இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதிக்கு போகிற அனைவரும், ஏன்னு சொன்னால் ஏற்கனவே நம்முடைய அமைச்சர் அவர்கள், நம்முடைய சகோதரி கீதா ஜீவன் கூட ஏர்போர்ட்டுக்கு முன்னால் அது கட்டினால் அந்த பகுதியில் இருக்கிற கன்னியாகுமரிக்கு போபவர்கள், அதை போன்ற திருநெல்வேலிக்கு போபவர்கள் எல்லாம் சிறப்பு விருந்தினர்கள், அமைச்சராக இருந்தாலும் துறையினுடைய செயலாளராக இருந்தாலும் சிறப்பு விருந்தினர்கள் அந்த பகுதியிலிருந்து தான் செல்லுகிறார்கள். எனவே அது அவசியம் குறித்து என்னிடத்தில் மாண்பு சகோதரி அமைச்சர் ஒன்று சொன்னார். இப்போ சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார்கள். அதை கட்டாயம் அந்த இடத்துல கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த ஆண்டே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து எங்கள் துறையின் சார்பாக அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மதுரை என்பது தென்னக பகுதியினுடைய மையப்பகுதி. அங்கே சிறப்பு விருந்தினர்கள் அதிகமாக வந்து போவது என்பதும் அதுவும் உண்மையான செய்தி. ஆனால் அந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே ஏற்கனவே இருந்த அந்த பழைய மாளிகைகளை எல்லாம் அதை சீர் செய்ய வேண்டும் என்று புனரமைக்கப்பட்டது முதலிலே. இன்னும் கூடுதலாக அங்கே அறைகள் வேண்டும் என்று நம்முடைய கமர்ஷியல் டேக்ஸ் மினிஸ்டர் மாண்புமிகு நம்முடைய மூர்த்தி அவர்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக என்னிடத்தில் அழுத்தம் கொடுத்தார்கள். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் சொல்வதைப் போல விமான நிலையத்திலிருந்து உள்ளே போக வேண்டும் என்று சொன்னால் ஏறத்தாழ இருபத்தி ஐந்து நிமிடங்கள் முப்பது நிமிடங்கள் சில நேரங்களில் ஆகிவிடுகிறது. ஆனால் இங்கே அது புதிதாக கட்ட வேண்டும் என்று ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கிறார்கள், நீங்களும் வலியுறுத்துறீங்க. அதனால் முதலமைச்சருடைய கவனத்துக்கு இதை கொண்டு செல்லப்படும். முதல்ல பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த சுற்றுலா மாளிகை வேண்டும் என்பதில் பல பேர் நம்முடைய பொது உடைமைக்கு சேர்ந்த நம்முடைய நண்பர்கள் கூட தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து பட்டியல் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த சட்டமன்றம் முடிந்த உடனேயே முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு எங்கெங்கெல்லாம் இந்த சுற்றுலா மாளிகை கட்டலாம் என்ற ஒரு பட்டியலை தயார் செய்து அவருடைய இசைவு பெற்று இந்த ஆண்டு எந்தெந்த ஊருக்கெல்லாம் முன்னுரிமை அளிக்க முடியுமோ அதை கட்டாயம் இந்த துறையின் சார்பாக முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒரு மூன்று தினங்களுக்கு முன்னால் திருப்பத்தூர் நான் பொறுப்பு அமைச்சராக இருக்கிற காரணத்தில் அரசு நிகழ்ச்சிக்காக நான் போனேன். அன்று இரவு நான் வேலூரிலே புதிதாக கட்டப்பட்டிருக்கிற அந்த சுற்றுலா மாளிகை தான் தங்கியிருந்தேன். காலையில் நான் நடைப்பயணம் போகிற பொழுது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக என்னை அழைத்து கொண்டு அந்த வைஷ்ணவ கோயிலே காட்டினார். எதுக்காக கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறார் எனக்கு ஒன்றும் புரியல. காட்டிட்டு இப்போ வந்து அதிகமாக வைஷ்ணவர்கள்லாம் இங்கே அதிகமாக வருகிறார்கள், ஆன்மீக கடனை செலுத்துவதற்காக இங்கே ஒரு சுரங்கப்பாதை அமைத்தால் சிறப்பாக இருக்கும், அந்த டிராஃபிக்கெல்லாம் அங்கே அதிகமாக இருக்குன்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிக்கு அங்கேயே கண்காணிப்பு பணியாளத்தில் சொல்லிட்டு வந்து இது சாத்தியக்கூறா என்று பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அது சாத்தியக்கூறு ஏற்படுமையானால் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வந்து அது கட்டாயம் அது செய்வதற்கு ஏற்பாடு செய்வோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் குறிப்பிடுவது, அது ஒரு காலத்தில் பொதுப்பணியும் நீர்வளத்துறை ரெண்டாக ஒன்றாக இருக்கிற பொழுது இப்பொழுது எங்களுடைய மூத்த அமைச்சர் அருமையண்ணன் துரைமுருகன் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நீர் மேலாண்மை துறையை சார்ந்தது அந்த அணை. எனவே அங்கே அவர்கள் துறையின் மூலமாக தான் கட்ட முடியும், பொதுப்பணி போய் நேரடியாக கட்ட முடியாது. அதனால் நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க, கட்டாயம் செய்வார்.
மாண்புமிகு உறுப்பினர் என் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேராவூரணி பேரூராட்சியினுடைய விருந்தினர் மாளிகையில் தந்தை பெரியார், பேரறிஞர் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எல்லாம் தங்கி சென்ற விருந்தினர் மாளிகையாகும். இப்பொழுது அது அறுபது எழுபது வருடம் பழமையாகிவிட்டது. எனவே புதிய விருந்தினர் மாளிகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை.
பேராவூர் அடிக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய புகழ்பெற்ற மும்மூர்த்திகள் அங்கே தங்கியதாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிடுகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருப்பதெல்லாம் நான் பட்டியல் தயார் செய்து முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறேன் என்று சொன்னேன். அந்த பட்டியலில் இந்த பேராவூரணி சேர்த்து அதே முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய எதிர்க்கட்சியினுடைய கொறடா அவர் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அறிவித்தார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அறிவித்தார் வழி அதற்கு வேண்டிய இப்போ நில எடுப்பு பணம்லாம் நாங்கள் தான் கொடுத்துன்னு இருக்கிறோம். ரெண்டாவது இப்போ நாங்கள் தான் இப்போ டெண்டர் கோரி அதை முதல் கட்ட பணி என்பது அது ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள ஒரு சாலை அது. அதில் முதல் கட்டமாக பன்னெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு நிலம் எடுப்பெல்லாம் எடுக்கப்பட்டு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அதுக்கு டெண்டர் எடுக்கப்பட்டு அது ஏறத்தாழ ஒரு அறுபது சதவீத பணிகள் இப்பொழுது நடைபெறுகிறது. இன்னும் விரைந்த இன்னும் மூன்று மாதத்தில் அந்த பணிகள் முடிந்துவிடும். இரண்டாவது கட்டமாக பத்து கிலோமீட்டர் நீளத்திற்கு ஏறத்தாழ நில எடுப்புகள்லாம் முடிந்துவிட்டது. அது இந்த மாதம் என்னுடைய மானிய கோரிக்கையிலே நான் அறிவித்தேன், இந்த பணிகளை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்று. ஏன்னா நிர்வாக அனுமதி பெற்று அட்மினிஸ்ட்ரேஷன் சேங்ஷன் வாங்கின உடனேயே அந்த டெண்டரை விடப்பட்டு அந்த பணிகளும் துவக்கப்படும். அவர் சொன்ன மூணாவது அந்த கட்டம் என்பது பத்து கிலோமீட்டர் தூரம் உள்ள சாலை அது. அது நிலையெடுப்பு இப்போ எழுபது சதவீதம் தான் முடித்திருக்கிறோம். இப்போ நாங்கள் அதை ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா அறிவிச்சிட்ட உடனே டெண்டர் விடுற பழக்கம் கிடையாது. எண்பது சதவீதம் நில எடுப்பு எடுத்தால் தான் டெண்டர் வைக்கிறது, அப்போ தான் அந்த வேலை முடியுன்றதால அந்த அடிப்படையில் எழுபது சதவீதம் தான் முடிந்திருக்கு. இன்னும் ஒரு பதினைந்து சதவீதம் முடிந்து விட்டால் அதற்கு நிர்வாக அனுமதியை பெற்று முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அந்த மூன்றாவது கட்டத்தையும் நாங்கள் செய்து முடிப்போம். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்ன அந்த கேள்வியே அதை நான் கோரிக்கையாக எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனுப்பி அந்த அலுவலகம் எப்படி இருக்கிறது, இதை புதிதாக கட்டலாமா, அதை புனரமைக்கலாமா என்ற அடிப்படையிலே ஆய்வு செய்து அது முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உலகமே வியக்கிற அளவுக்கு உலகத்தில் இருக்கிற சுற்றுலா பயணிகள் எல்லாம் வருகிற இடமாக இன்றைக்கு நம்முடைய கன்னியாகுமரி மாறி இருக்கிறது. ஏன்னா அப்படி ஒரு கண்ணாடி பாலம் இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயும் கட்டல, கடலில் கட்டின காரணத்தினால் அதிகமான சுற்றுலா பயணி வந்து போகிற காரணத்தினால் நான் மாதத்துக்கு ஒரு முறை நான் அதை சென்று பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர் சொல்லியிருக்கிற அந்த சர்க்குட்டஸை அடுத்த முறை வருகிற போது நானே வந்து நேரடியாக நான் பார்க்கிறேன். நிலைமைகளை இருந்து முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அது புதுப்பிக்கப்பட முடியுமா, புதுசாக கட்டலாமா என்பதை துறையின் சார்பாக அதுக்கு நடவடிக்கை.